ஹாய் ஹலோ, இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. முன்னாடி ஒன்று ரெண்டு மூணு நாலு பகுதி பார்க்கலைன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அட்டாச் பண்ணுறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
பிரியா ஊர்லேருந்து சென்னைக்கு வருகிறா. வந்து ரொம்ப நேரம் பயணம் செஞ்சனால பஸ்ஸுலேயே தூங்கிட்டா. பஸ் டிரைவர் வந்து சென்னை வந்துருச்சு, சென்னை வந்துருச்சுன்னு கண்டக்டர் சொல்லிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் ஓ சென்னை வந்துட்டோம்னு சொல்லிட்டு அவளே அறியாம எந்திரிச்சிட்டு அவ ஒரு விடுதி மாதிரி எடுத்திருக்கா. அந்த இடத்துல போய் தங்க ஆரம்பிச்சிருக்கா. அடுத்த நாள் ஆஃபீஸ்க்கு போக போறோங்கிற கனவுலயே வந்து அவ தூங்கிட்டா. அடுத்த நாளும் விடியுது. ஆஃபீஸுக்கு போகும்போது உங்களுக்கு தெரியும் தானே, சென்னை எவ்வளோ வந்து நெரிசலா இருக்கும். வாகனங்கள் அங்க அங்கன்னு சொல்லிட்டு அலமோதிட்டே இருக்கும். இதெல்லாம் கடந்து ஆஃபீஸ்க்கு போகிறா. போயிட்டு முதல் நாள்னால அவ நேரமா போயிட்டா. ஆஃபீஸ்ல யாருமே காணோம். என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் உட்கார ஆரம்பிக்கிறா. திடீர்னு அவ பின்னாடி யாரோ இருக்கிற மாதிரி அவருக்கு தோணுது. இவளும் திரும்பி பாக்குறா, ஒரு பொண்ணு. அவளை பார்த்து சிரிக்கிறா. இவளும் பதிலுக்கு சிரிக்கிறா. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு பார்த்தா ஆபீஸே ஒரே சத்தமா அலமோதிது இங்க இங்கன்னு சொல்லிட்டு. இவங்களுக்கும் புரியல என்னாச்சுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் திரும்பி பார்க்கும்போது தான் மேலதிகாரி அங்க நின்னுட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் எழுந்து போய் குட் மார்னிங்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க வந்து அந்த பேப்பரை கொடுக்குறாங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு எங்க எங்க எங்களுடைய இடம் உட்கார பிளேஸ் அதெல்லாம் வந்து அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாரு. அங்க போய் உட்காராங்க. உட்கார்ந்த வாட்டி என்ன நடக்குதுங்கிறது அடுத்த பாட்டுல பார்க்கலாம். எதிர்பாராத காதல் பகுதி ஆறு. பிரியாவும் அனுவும் ரெண்டு பேத்துக்குள்ளேயும் அறிமுகம் செஞ்சுக்கிறாங்க. நல்ல தோழியாவும் மாறிக்கிறாங்க. ரெண்டு பேரும் தனித்தனியா தங்கியிருக்கோம், ஒரு வீடா எடுத்து தங்கிக்கலாமான்னு சொல்லிட்டு ரெண்டு பேத்துக்குள்ள பேசிக்கிறாங்க. அடுத்த நாளும் விடியுது. ஆபீஸ்க்கு போறாங்க. போகும்போது நிறைய பேரு புது புதுசா அறிமுகமாகறாங்க. அவங்க கிட்ட எல்லாம் பேசிட்டு பிரியா வந்து அந்த இடத்துல இருந்து நகர ஆரம்பிச்சுக்கிறாங்க. அனு வந்து ஒரு இடத்துல நின்னுட்டு இருந்தாங்க. பிரியா வா போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. பிரியா வந்து வரும்போது பின்னாடி திரும்பி பார்த்துட்டே வராங்க. அதுக்கு அனு கேக்குறாங்க, என்னாச்சு பிரியா? இல்ல பின்னாடி யாரோ என்னை நின்னு பார்த்துட்டு இருக்கிற மாதிரியே தோணுது, யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது யாருன்னு அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் அண்ட் subscribe பண்ணி சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக காட்டும். Thanks for வாட்சிங். Bye bye, take care.